உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
நேற்றைய தினம் பலஸ்தீனில் ஹமாஸ் மிகப்பெரிய அளவில் ஒரு துயரத்தோடு ஒரு விஷயத்தை கடைபிடிச்சாங்க. அது என்னன்னா, கிட்டத்தட்ட 76 ஆண்டுகள் 1948 நகபா என்ற முதல் நடவடிக்கை ஏற்பட்டுச்சு. இந்த நடவடிக்கைகளை பல விதத்தில் பலஸ்தீன் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதோடைய ஒரு நினைவு நாளாக நேற்று 76 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க முதல் நகபாவை. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய இது இரண்டாவது நகபா என்ற அளவுக்கு போது இறைவன் பாதுகாக்க வேண்டும். அந்த அளவு இன்னைக்கு யாரும் வெளியேறலை. அந்த அளவு இன்னைக்கு மக்கள் உறுதியோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த முதல் நகபாவை ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் பல மக்கள் எல்லாமே நினைவு கூர்ந்திருக்காங்க. ஸோ இந்த முதல் நகபாவை பற்றி இங்கே நம்ம சுருக்கமாக பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அன்றைய காலகட்டங்களில் இந்த முதல் நகபாவில் 1948 78% நிலப்பரப்புகளை இந்த இஸ்ரேல் வந்து பிடிச்சிச்சு. அதில் 22% நிலப்பரப்பை இன்னைக்கு இருக்கக்கூடிய காசா மற்றும் மேற்கு கரையில் இராணுவ துருப்புகளை எல்லாம் போட்டு மிகப்பெரிய உள்ள கெடுபிடி நடந்துச்சு. இதில் இறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 மக்கள் இறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு 40,000 பேர் இறந்திருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு நடந்தது இன படுகொலையை விட இன்னைக்கு இரட்டிப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கை பார்க்க முடியுது. 20,000 நபர்கள் 1948 நகபா நடவடிக்கையில் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டிருக்குது. மேலும் 7,50,000 நபர்கள் அகதிகளாக பல்வேறு நாடுகள் பக்கத்துக்கூடிய எகிப்து, ஜோர்டானுக்கு போயிருக்கிறாங்க. மேலும் அங்கே 530 கிராமங்களில் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய துயரங்கள் அடங்கிய ஒரு விஷயத்தை தான் நேற்றைய தினம் பலஸ்தீனுடைய மக்கள், காசா மக்கள், வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நினைவு கூர்ந்தாங்க. அந்த நினைவு கூறக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக கண்ணீர் வந்துச்சு. காரணம், அந்த மக்கள் வந்து பல ஊடகங்களில் பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்தை சொல்கிறாங்க, எங்களது முன்னோர்கள் மிகப்பெரிய உயிர் தியாகம் செஞ்சாங்க, அவருடைய தியாகங்கள் அளப்பரியது, அவர்களை நினைக்கக்கூடிய சமயத்தில் எங்களுக்கு அழுக அழுகையாக வருது. ஏன்னா பலாயிரக்கணக்கான மக்களை நாங்கள் இறந்திருக்கோம். அந்த இழப்பை நாங்கள் நிச்சயமாக ஈடு செய்வோம். எந்த அளவுன்னா இந்த பலஸ்தீனை மீட்டு அவர்களுக்கு தியாக நினைவாக இதை நாங்கள் சமர்ப்பிப்போம் சொல்லிட்டு சில புகைப்படங்களும் அந்த சமயத்தில் நேற்றைய தினத்தில் வெளியாச்சு. அதில் முதல் புகைப்படம் பார்த்தீங்கன்னா, அந்த நகபா நடவடிக்கையில் வீடுகள் இடிக்கப்பட்டு இறுதியாக அவர் கையில் சாவி மட்டும்தான் இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு புகைப்படம். அடுத்து பல நபர்களை இன்னைக்கு கைது செஞ்சு ஆடை இல்லாமல் வச்சு சித்திரவதை இஸ்ரேல் படுத்திட்டு இருக்கு. இதே சித்திரவதை நக்கபா நடவடிக்கையில் நடைபெற்றிருக்கு, அதை விவரிக்கக்கூடிய புகைப்படம். அடுத்து வீடுகள் இல்லாமல் டென்ட்டுகள் போட்டு இன்னைக்கு ரஃபா மற்றும் ஜபாலியா போன்ற முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதே போல அன்றைய தினத்திலையும் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கு. பல நபர்கள் வீடுகள் இல்லாமல் வடக்குலேருந்து கிழக்கு, கிழக்குலேருந்து தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலஸ்தீன மக்கள்லாம் அகதிகளாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலைமைதான் அன்னைக்கு 1948 நக்கபா நடவடிக்கையில் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த கம்பேரிசன் புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. ஸோ நக்கபாவை நினைவு கூர்ந்து அழக்கூடிய மக்கள் இதே நக்கபா இரண்டாவது முறையாக நடைபெறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு தங்களது உயிரை ஷஹீதுகளாக கொடுத்து ஷஹீதுகளாக மாறி இந்த மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது யமனுடைய ஒரு தரமான நடவடிக்கை நேற்றைய தினம் நடந்திருக்கு. யமனுடைய ஒரு முக்கியமான கவர்னேட் இடமா இருக்கக்கூடிய மாரிப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய யூஎஸ் அமெரிக்காவுடைய MQ-9 repair drone என்று சொல்லக்கூடிய விலை மதிப்புள்ள ஒரு ட்ரோன், சொல்லப்போனால் பல பில்லியன் மதிப்பிலான ட்ரோன், 30 பில்லியன் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ட்ரோன் பறந்திருக்குது. இந்த பறக்கக்கூடிய சமயத்தில் இவர்கள் ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய S-358 என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஈரானுடைய S-358 rocket இருக்குல்ல, இது போய் அடித்த பின்னாடியே அந்த Q9 என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோன், ரிப்பேர் ட்ரோன் என்பது வெடிச்சு சிதறி இருக்கு. இதுவரையும் கிட்டத்தட்ட ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் 4 ட்ரோன்கள், அமெரிக்காவுடைய நாலு ட்ரோன்களை அடித்து வீழ்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து உலகம் முழுக்க பலஸ்தீனுக்கு ஆதரவு போராட்டங்கள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இஸ்ரேலும் தாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், நாங்களும் இனஅழிப்புக்கு ஆளாயிட்டோம், பலஸ்தீன மக்கள் எங்களையும் கொலை செய்கிறாங்க, எங்களையும் வந்து நசுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஆரம்பத்திலேருந்து எடுத்துட்டு வர்றாங்க. இதற்காக பல்வேறு போலியான புகைப்படங்கள், ஹமாஸ் மீது பாலியல் குற்றச்சாட்டு, ஹமாஸ் வந்து 40 குழந்தைகளுடைய கழுத்தை வெட்டி கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு, இது எல்லாமே அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாட்களில் பொய்யென நிரூபிக்கப்பட்டுருச்சு. ஸோ அந்த வரிசையில் இன்றைய தினத்தில், நேற்றைய தினத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிமை வெளியிட்டிருக்காங்க, அதாவது டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக வெளியிட்டிருக்காங்க ஆவணப்படமாக. ஸோ இந்த ஆவணப்படத்தை நான் பார்க்க நேர்ந்தது. இந்த ஆவணப்படத்துடைய ஆரம்ப காட்சிகள் முழுக்க முழுக்க காசாவில் இருக்கக்கூடிய ஒரு 10 வயசு சின்ன பையன் 50 இஸ்ரேலுடைய மக்களை கொலை செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரமான முறையில் சித்தரிக்கப்பட்டு ஒரு பொய்யான செய்தியை டாக்குமெண்ட்ரி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த 10 வயசு பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, 50 வயசு அக்டோபர் 7 அன்னைக்கு, அக்டோபர் 7க்கு அப்புறம் இந்த 10 வயசு பையன் 50 பேர், 50 இஸ்ரேலுடைய குடிமக்களை கொலை செஞ்சுட்டானாமா. இது யார் சாட்சி சொல்கிறான்னா அங்கே இருக்கக்கூடிய பெண். அந்த பெண்ணு சொல்கிறா, இப்படி வந்து நான் கண்ணால் பார்த்தேன், எந்த அளவுனா அப்படி சென்டிமெண்ட்டாக அழுகுறா, என்னுடைய குடும்பம்லாம் போயிடுச்சு, என் மக்கள்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக அழுகுறான். சப்டைட்டில் ஆங்கிலத்தில் வருது. ஸோ இந்த அளவு ஒரு போலியான நாடகத்தை நடத்தி நமது மோடிஜியை தோற்று போகும் அளவுக்கான ஒரு நாடகத்தை இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தி இன்னைக்கு இந்த செய்தியை வீடியோக்களாக வெளியே பரப்பிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கக்கூடிய எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா கண்ணெதிரே சாட்சி இருக்குது. இவர்கள் உருவாக்குவதெல்லாம் போலியான சாட்சிகள், நாம் கொடுப்பதெல்லாமே கண்ணெதிரே இருக்கக்கூடிய சாட்சிகள். நேற்று நான் ஒரு காணொலியை பார்த்தேன். அந்த காணொலியில உள்ளம் கலங்குகின்றது, உள்ளம் வலிக்கின்றது. நிச்சயமாக சொல்லக்கூடிய சமயத்தில் ஒரு தாய் கர்ப்பிணியாக இருக்கிறா, அவள் மேலே பாம்பு போட்டதில் அவளுடைய உடல் எல்லாமே சிதறி கிடைக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய சமயத்தில் கண்ணீர் வருகிறது. அதில் கொடூரமான சோகம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர் போய் அந்த உடல்களை எல்லாம் எடுத்து ஒரு கவரில் போடுறாரு. தேடக்கூடிய சமயத்தில் கிட்டத்தட்ட 5 அல்லது 6 மாதம் நிறை மாதமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை, பச்சிளம் குழந்தை, உடலெல்லாம் நசுங்கி அப்படி கொடூரமாக நசுங்கி தலைப்பகுதி மட்டுமே இருக்குது, கீழே இருக்க எல்லா பகுதியும் நசுங்கி இருக்குது. சொல்லப்போனால் ஒரு ஜான் இருக்கும் அந்த குழந்தை. 6 மாதம்னா எவ்வளோ இருக்கும்? அந்த குழந்தையை கையில் எடுத்து காட்டுறாரு. இதுதான் மிகப்பெரிய சிசு வதையாக, ஒரு சிசுவை கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூர மிருகங்க கூட்டங்களாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துகிறார். ஸோ உள்ளம் நிச்சயமாக இந்த காட்சியை பார்க்கக்கூடிய சமயத்தில் மனம் கலங்குகிறது. இது ஒன்றும் டாக்குமெண்ட்ரி கிடையாது, இது ஒன்றும் செயற்கையாக உருவாக்கப்பட்ட கிடையாது, படம் கிடையாது. லைவாக அப்போதைக்கு போய் எடுத்து காட்டப்பட்ட சாட்சிகளாக காணப்படுகிறது. ஸோ இத்தகைய சாட்சிகளை வைத்திருக்கக்கூடிய நாம் உலக அரங்கில் நிச்சயமாக இந்த பலஸ்தீனுக்கான ஆதரவை திரட்டி கொண்டிருக்கின்றோம். மறுபக்கம் அவர்கள் போலியான சாட்சிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுவரையும் இஸ்ரேலுடைய இராணுவப்படை IDF ஒரே ஒரு வீடியோ ஃபோட்டோவை ஹமாஸ் இப்படி செஞ்சிருச்சுன்னு ஆதாரப்பூர்வமாக காட்டியிருக்கான்னு கேட்டால் கிடையாது. எல்லாமே நாடகம், நபர்களை வச்சு ஷூட் பண்ணுறது. நேற்றைய தினம் இன்னொரு காட்சி, வானில் வந்து ஹமாஸ் படையெல்லாம் தாக்குதல் நடத்துதாமா, அப்படியே ஒரு பிள்ளையை கீழே போட்டு தரையில் பாதுகாக்கிறாங்களாமா, அதை இவங்க ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு நம்பர் ஷூட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டான். ஸோ இந்த டெலிகாஸ்ட் பின்னாடி இன்னைக்கு நினைவுக்கு வருது. ரஃபா மற்றும் ஜபாலியா முகாமில் தான் அதிகமான இனப்படுகொலை என்பது நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல இணையதளம் என்பது முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கனால பல விஷயங்கள் இன்னைக்கு அங்கிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழல் இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலில் நடந்த ஒரு காமெடியான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இந்த செய்தி வெளியிட்டிருக்கு. ஹிஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் சொல்லப்போனால் அன்சாருல்லாக்கள் ஹூதிகளுக்கு கூட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு மற்றும் இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள், கிடங்குகள் மற்றும் அமைப்புகள் என்ற விஷயங்கள் என்பது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டே இருந்துச்சு. அதற்கான விடை ஹெரேட்ஸ் தான் வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இந்த இஸ்ரேலுடைய துருப்புக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல விஷயங்களை பல இடங்களை என்ன பண்ணியிருக்காங்க, வீடியோ காட்சிகள் புகைப்படங்களாக வெளியிட்டிருக்கிறாங்க. பார்த்தியா எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கெத்தா தனது விஷயத்தை காட்டணும், அப்போ தான் தனக்கு பெருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை போட்டாங்க. ஸோ இந்த காட்சிகளை வச்சு ட்ராக் பண்ணி தான் ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் இந்த இடங்கள் லொக்கேஷனை கண்டுபிடிச்சி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க ஒரு வகையில் தங்களுக்கு தாங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தை கூடுதலாக பார்க்க முடியுது. அடுத்து பலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் இதுவரையும் 10,000 பெண்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கிறாங்க. ஆனால் இதில் கேள்வி என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெண் அமைப்புகள் இந்த பெண்களுக்காக குரல் கொடுத்து போராடி இருக்காங்களான்னு கேட்டால் சொற்ப நபர்கள் தான் இதற்காக போராடி இருக்கிறாங்க. எது எதுக்கோ போராடுறாங்க, தங்களது ஆடை சுதந்திரத்துக்காக போராடுறாங்க, பல்வேறு விஷயங்கள் தேவையில்லாத பல்வேறு விஷயங்களுக்காக பெண்கள் போராடுறாங்க, ஒன்று கூடுறாங்க. ஆனால் இங்கே 10,000 பெண்கள் இனப்படுகொலை செஞ்சிருக்குது இஸ்ரேல். இதற்காக ஒரு மகளிர் அமைப்பு கூட பெரிய அளவில் திரண்டு போராட்டம் நடத்தலை. அப்படிங்கும் போது நிச்சயமாக ஒரு பெண் மற்றொரு பெண்ணுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை, ஒரு காரியத்தை இந்த பெண் சமூகத்தில் இந்த சில நபர்கள் செய்யலை அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு உண்மையாக காணப்படுகிறது. அடுத்து இஸ்ரேலுடைய இராணுவ கிடங்குல இராணுவ வீரர்கள்லாம் பல துப்பாக்கிகள் ஆயுதங்களை எடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த இடத்துல வெடிமருந்து வெடித்து மிகப்பெரிய அளவில் அது பரவி தீ பற்றி அந்த இடமே அழிஞ்சதில் 38 இஸ்ரேலுடைய துருப்புகள் இறந்துருக்காங்கிறது அண்மை செய்தியாக கிடைக்குது. மறுபக்கம் ஸ்பானிஷ் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. ஸ்பானிஷுடைய கடற்கரையில் துறைமுகத்தில் இந்த இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய இராணுவ தளவாடங்கள், பீரங்கிகள் அடங்கிய போர் தளவாடங்கள் அடங்கிய கப்பல் எல்லாமே இங்கே துறைமுகத்தில் வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான அறிவிப்பையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் மோடி ஒரு விஷயத்தை அக்டோபர் 7க்கு அப்புறம் குறிப்பாக ரமலான்ல சொல்லியிருக்காரு. ரமலான்ல சொன்ன விஷயம் ரமலான் முடிஞ்சு அடுத்து ரமலான் துல்கஹதா துல்ஹஜ்ஜே வரப்போகுது. இன்னைக்கு தான் இந்த செய்தி அவர் வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாராமா, ரமலான் அன்னைக்கு வந்து நான் இஸ்ரேலுக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஒரு சிறப்பான தூதரை அனுப்பிச்சேன். எதுக்கு அனுப்பிச்சேன்னா, ரமலானில் காசா மேலே நீங்கள் குண்டு போட்டு அந்த மக்களை எல்லாம் கொலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூதரை அனுப்பிச்சு சில செய்திகளை சொன்னேன். சொன்னதனால அவர்கள் இந்த விஷயத்தை தடுப்பதற்கான ஒரு முயற்சி அதிகமாக எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த செய்தியை முடிச்சிடுறாரு. அப்போ அங்கே நடந்தது என்னன்னா, இவர் தூதர் அனுப்பிட்டாரு. ஆனால் இவர் தூதர் அனுப்பின அந்த செய்தி அவங்க கேட்டுக்கிட்டு ஐயோ மோடிஜியோ சொல்லிட்டாரு, எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு நிறுத்தினானுங்களா. ரமலானில் தான் அதிகமான தாக்குதலும் நடந்திருக்குது. ஆனால் ரமலானில் அந்த மக்கள் ஈமானோடு நின்று போராடியதுனால ரமலானில் தாக்குதல் என்பது கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ மோடி ஏதோ ஒரு வகையில் தனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பலஸ்தீன் விஷயத்தில் மாதத்துக்கு ஒருக்கா அல்லது 5 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மோடின்னு சொன்னப்ப நினைவுக்கு வருது, நேற்றைய தினம் அசாமுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் வந்து பாபர் மசீதை கட்டிட்டோம், இனி அடுத்து எங்களுடைய இலக்கு எல்லாமே கூடிய விரைவில் நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மதுராவில் வந்து நாங்கள் பள்ளிவாசல் இடிச்சு கோயிலை கட்டுவோம் முன்னறிவிப்புகளை வெளி கொடுத்துருக்குறாங்க. ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்தில் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் மசூதியை இடித்து நாங்கள் மீண்டும் ஒரு 3 இடத்துல நாங்கள் கோயிலை கட்டுவோம் சொல்லக்கூடிய ஒரு கேடுகட்ட நிலைப்பாடு என்பது இன்னைக்கு இந்தியாவில நடந்துட்டு இருக்கு. சொன்ன பின்னாடி அவன் மேலே கைது நடவடிக்கை நடத்தணும்ல, ஆனால் நடத்தலை. இது எல்லாமே தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்துட்டு இருக்குங்கிறதான் அண்மையாக நம்ம பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய கோரமுகத்துடைய சான்றாக ஒரு விஷயம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் பிளாக் ஸ்லீவ் மேட்டர் என்று சொல்லக்கூடிய பிரச்சாரம் தீவிரமாக அந்த மக்கள்லாம் எடுத்தாங்க. குறிப்பாக கருப்பின மக்கள் எல்லாமே வெள்ளையின மக்கள் கருப்பின மக்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சாரம். அதில் ஒரு நபரை வந்து ஷூ கால்லேயே அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க போலீஸார் தலையில் ரொம்ப டைட் பண்ணி புஷ் பண்ணதில் அந்த நபர் மூச்சு திணறி இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி பரவுச்சு. அதற்கப்புறம் தான் பிளாக் ஸ்லீவ் மேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரம் போராட்டங்கள்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த போராட்ட களங்களில் கலந்து கொண்ட ஒரு நபர், அந்த நபருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டர் என்று சொல்லக்கூடிய பேர். இந்த பாஸ்டர் என்ற நபர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டேனியல் என்று சொல்லக்கூடிய இந்த அமெரிக்க வெள்ளை வெறி இனப்பிடிச்ச ஒருத்தன் கொன்றிருக்கிறான். அதாவது இவருக்கு இந்த இறந்த கருப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்ட இன்னொரு வெள்ளையினர், அவர் வெள்ளையினர் தான் சொல்லப்படுகிறது. அந்த வெள்ளையினத்தை சார்ந்த அந்த நபர் என்ன பண்ணியிருக்கார், பாஸ்டரை வந்து இந்த டேனியல் என்று சொல்லக்கூடிய நபருக்கு கொன்றுட்டான். ஸோ உடனடியாக இவன் மேலே வழக்கு போட்டு அன்றைக்கி டெக்சாஸில் இருக்கக்கூடிய மாகாணம் கைது செஞ்சு உள்ளே வச்சுச்சு. கிட்டத்தட்ட சில ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு இவன் நிரபராதின்னு சொல்லிட்டு டெக்சாஸுடைய ஆளுநர் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. எவ்வளோ கொடூரமான விஷயம். இலகுவான முறையில் அவனுக்கு விடுதலை என்பது இங்கே எப்படி பில்கிஸ் பானு விஷயத்தில் கைது செய்யப்பட்ட நபர்களுக்கெல்லாம் எளிமையான முறையில் இனிப்பு கொடுத்து வரவேற்கப்பட்டுச்சு. அதே போன்ற கேவலமான கொடூரமான நிலை தான் இன்னைக்கு அமெரிக்காவில் அந்த போராடிய நபருக்கு எதிராக கொலை செஞ்ச நபர் இன்னைக்கு உள்ள தள்ளப்பட்டு விரைவில் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறார். கேட்டால் அவன் நிரபராதி, அவன் கொலையே செய்யலைங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஈரான்லேருந்து 2 சம்பவங்கள். முதல் சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானில் இன்னைக்கு மிகப்பெரிய கனரக விமானம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து விமானம் சிமோர்க் என்று சொல்லக்கூடிய விமானம் இதுக்கு பேரிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த சிமோர்க் விமானம் கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வருது. இதன் மூலம் பல கனரக ஆயுதங்கள், துருப்புக்கள் மற்றும் நவீன கருவிகள் எல்லாமே இந்த கனரக போக்குவரத்து விமானத்தின் வழியாக கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிற விஷயங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெலஸ்டிக் மிசில்கள், சமீபமாக நாங்கள் கண்டுபிடிச்ச நவீன மிசில்கள், இந்த பெலஸ்டிக் மிசில்கள் எல்லாமே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அயன் டோமை எளிமையான முறையில் தகர்த்துரும். அயன் டோம்னால பீட் பண்ணவே முடியாது, அயன் டோமை தாண்டி தான் உள்ளே போய் அடிக்கும். அந்த அளவான ஆற்றல் கொண்ட நாங்கள் மிசைல்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை கொடுத்துட்டு, அதற்கு உதாரணமாக சிலந்தி அப்படி கஷ்டப்பட்டு ஒரு வலையை பின்னும், அந்த வலை வந்து அதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைட்டு, இதுக்குள்ளே யாருமே வர முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது. ஆனால் ஒரு விரலை கொண்டு போய் இப்படி வச்சோம்னா அந்த வலையெல்லாம் கலைஞ்சிரும். ஸோ அதுபோல தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய அயன் டோம் சிஸ்டம் ஒரு சிலந்தி வலையாட்டம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இறுதியாக ஒரு அதிர்ச்சியான செய்தி, என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நாசா மற்றும் இன்னும் பல்வேறு வான்வெளி சார்ந்த ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, கூடிய விரைவில் வரக்கூடிய செய்தி இப்படி தான் வருது, கூடிய விரைவில் புவி வெப்பமயமாகுதல் என்பது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் பருவநிலை மாற்றத்தை பார்த்துருக்கீங்க. வெயில் காலம் என்பது இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கிறது 4 மாதம் நீடிச்சிருக்கு. ஸோ மழை பொழிவு என்பது கம்மியாக இருக்குது. இது உலக அளவில் வந்து அப்படியே பரவிட்டு இருக்குது. வடதென் துருவ பகுதிகள் எல்லாமே அட்லாண்டிக் போன்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே பனிப்பாறைகள் என்பது உருகிட்டு இருக்கு. ஸோ இந்த காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தின் வெளிப்பாடாக குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய புவி வெப்பமயமாதல் என்பது அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ சூரியனுடைய வெப்பசக்தி அதிகமாகிறனால, சூரியனுடைய அளவு, அதோடைய வெப்ப அளவு கூடிட்டே இருக்கிறனால கூடிய விரைவில் அதோடைய வெப்ப அளவுகள் அதிகப்பட்டு புவியுடைய வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வாறு வெப்பம் அதிகரிச்சிச்சுன்னா புவி வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் எல்லாமே முற்று முழுதுமாக எரிஞ்சு சாம்பலாயிரும். கிட்டத்தட்ட பல வருடங்கள், பல ஆண்டுகள் இந்த பூமியில இணைய சேவை, தொலைத்தொடர்பு சேவை மற்றும் பல்வேறு அடிப்படையில் இருக்கக்கூடிய இணைய சார்ந்த சேவைகள் எல்லாமே முடக்கப்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. யோசிச்சு பாருங்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் எப்படி இருக்கிறோம். நம்ம ஒரு ஃபோனை ஒரு 10 நிமிஷம் தள்ளி வச்சுட்டு இருக்க சொன்னால் இருக்க மாட்டோம். அந்த அளவு ஃபோனோட ஒன்றிட்டோம். ஃபோன் சார்ந்த தேவைகள் இருக்குது, பிஸ்னஸ் தேவை இருக்குது, பல விஷயங்களை பயன்படுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் அதில் மூழ்கினால அதை கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு ஒரு மணி நேரம் இருப்பானான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்க மாட்டான். காரணம், அந்தளவு பிஸ்னஸ் என்ற விஷயத்தை தாண்டி பொழுதுபோக்கில் நீங்கள் மூழ்கிட்டான். ஸோ இன்னைக்கு இணைய சேவை என்பது நான் சொன்ன மாதிரி இந்த சூரியன் ரொம்ப வெப்பமாகி செயற்கைக்கோளாக வெடிச்சிருச்சு அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு இங்கே செயற்கை இணைய சேவையே கிடையாது அப்படின்னா மனிதனுடைய நிலை என்னன்னு பாருங்களேன். பல பேருக்கு இருக்கு பிடிச்சி மென்டல் ஆயிடுவான், பைத்தியம் பிடிச்சிரும், அந்த அளவு இருக்கான். கேம் பைத்தியம் இருக்கிறான், வீடியோ ரீல்ஸ் பைத்தியம் இருக்கிறான், பல பைத்தியங்கள் இருக்கிறான். குறிப்பாக ரீல்ஸ் பைத்தியம் இங்கே அதிகம். ரீல்ஸ் போடாமல் அவனுக்கு சாப்பாடே இறங்காது, அந்த அளவு அடிக்ட் ஆகிட்டான். அதில் வருமானம் கிடைக்குதுங்கிறத தாண்டி அதற்கு அடி ஆகிட்டான். ஏன்னா வருமானம் கிடைக்குது, அங்கே புகழாரமும் கிடைக்குது, ரெண்டுமே கிடைக்கிறனால போகிறான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நான் சொல்வது சமூகம் சார்ந்த நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களை சொல்லலை, பொழுதுபோக்கு என்ற அடிப்படையில் ஆபாசமாகவும் இந்த சமூகத்திற்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து கொடுப்பதன் மூலம் மக்களை முட்டாள்களாக ஆக்கக்கூடிய, கிறுக்குகளாக தெரியக்கூடிய சில கிறுக்குகளை சொல்லிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இது காத்து கருப்பு கலைன்னு சுற்றிட்டு இருப்பான், இது போல நபர்கள். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் உலகம் முழுக்க இந்த செயல் ஈடுபட்டுச்சுன்னா அதற்கு நம்ம தயாராக இருக்கணும்னு சொல்ல வரேன். ஒருவேளை இணைய சேவை முடக்கப்பட்டுருச்சுன்னா இணையம் இல்லாத, தொலைக்காட்சி இல்லாத, கிட்டத்தட்ட ஒரு 60 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்கள் எப்படி இயற்கையாக வாழ்ந்தார்களோ அந்த வாழ்வியலை நோக்கி நாம் பழக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லையாட்டியும் எனக்கு நிம்மதி என்பது அங்கே இருக்கும். அதை நோக்கி நாம் பயணிக்க பழகிக்கொள்ள ஆயத்தமாக வேண்டும். ஏன்னா ஒருவேளை அப்படி நடந்துடுச்சுன்னா அதற்கு நம்ம இப்பயே ப்ரிப்பரன்ஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.